ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஜாண்டியர் தான் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசலில் தான் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குன்னு சொல்லிட்டுருக்காப்புல. வண்டி மட்டும் கொடுக்குறேன்ருக்காப்புல. வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. வண்டி தெளிவாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபா சொல்லிட்டுருக்காப்புல. இந்த வண்டி தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த வண்டியில் பம்பர் வந்துடும், டாப் வந்துடும். இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன். சிங்கிள் ஓனர் வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், டாப்பு ஒரிஜினல் டாப்பு தான் போட்டிருக்காப்புல. வண்டி வண்டிக்கும் இந்த டாப்புக்கும் தரமாக இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் இல்லை. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டி கேட்கப்பட்ட விலை வெறும் நாலு லட்ச ரூபா. இந்த வண்டி ஓகே சொல்லிட்டீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி தந்துடுவாப்புல. வண்டியில் self motor, brake brake oil brake, power steering இதுவும் வந்துடுது. இந்த வண்டி ஓகேன்னு சொன்னீங்கன்னா டீசல் ஃபுல் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்குது. பாருங்கள், தரமான வண்டி. பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் பேட்ரி புதுசு தான். சீட் கவர் பார்த்துங்க, seat cover company seat cover தான் போட்டிருக்காப்புல. பாருங்கள், தெளிவாக இருக்குது இந்த வண்டி. ஒரிஜினல் பெயிண்டிங்கோட எந்த கிராச்சுமே இல்லை. ஒன்லி டெய்லர் மட்டும் ஓடின வண்டி தான். ரொட்டேட்ரு ஓடலை, கலப்பையும் ஓடல. ஒன்லி பில்லுக்கட்டு மட்டும் வியாபாரம் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில் வச்சு. கம்மி. இந்த வண்டி கிலோமீட்ரு பார்த்திங்கன்னா வெறும் வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் கிலோமீட்ரு தான் ஓட்டிருக்கு வண்டி. வண்டி பாருங்கள், தரமாக இருக்குது, தெளிவான வண்டி. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வண்டி டாப்பு பம்பர் வந்தது. வண்டி முன்னாடி கண்டிஷன் பார்த்துங்க, பின்னாடி கண்டிஷன் பார்த்துங்க. டயரு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் ஒரிஜினல் டயர் தான் போட்டிருக்காப்புல. ஒரிஜினல் டயர் தான், ரீ டயர் ரீ பட்டன்லாம் கிடையாது. ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது வண்டி. வண்டியில் எந்த கிராச்சுமே கிடையாது. பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்கேன். வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, டபுள் கிளச், பவர் ஸ்டேரிங்கோடு வந்தது, ஆயில் பிரேக்கோடு வந்தது இந்த வண்டி. பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் ஹாரன் லைட்டு எதுவுமே எரியும். இந்த வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் ஹாரன் இதெல்லாம் எரியாதெல்லாம் இல்லை, எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காப்புல. இந்த வண்டியில் முன்னாடி டயர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது. பாருங்கள், இந்த வண்டி வெறும் நாலு லட்ச ரூபா தான். பாருங்கள், டயரு ஃபுல் கண்டிஷனில் வந்தது. வெறும் நாலு லட்ச ரூபா தான் அந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. பாருங்கள், தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷனும் ரிம்லாம் பாருங்கள், பார்த்தாவே தெரியும் தொழி ஓடாத வண்டி. பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசலில் தான் இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சி விட்றேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கங்க. இந்த வண்டியில் பின்னாடி பாருங்கள், தெளிவாக இருக்குது. பாருங்கள், பார்த்தாவே தெரியும். இந்த வண்டியில் ஒரிஜினல் பெயிண்டிங்கோட வருது. பாருங்கள், டீசல் பின்னாடி வந்துடும். டீசல் இந்த வண்டியில் பார்த்தாவே தெரியும், ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. இந்த வண்டி கம்மி பட்ஜெட்டில் தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் எதுவும் உங்களுக்கு டிராக்டரு தே தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுவேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் பேசி மெக்கானிக் கூட்டி போய் கூட செக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாப்புல. வண்டியில் எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் வராது. வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்ருக்காப்புல. முன்னாடி பார்த்துங்க, சீட் கவர்கிட்ட பாருங்கள், எங்கேயும் ஒரு கிராட்சு கூட இல்லை. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இன்ஜின் ஆயிலு, கிரவுண்ட் ஆயிலு எல்லாமே மாற்றிருக்காப்புல. தேவைப்பட்ட நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. இந்த வண்டியில் ஓகே சொன்னீங்கன்னா வெறும் டீசல் ஃபுல் பண்ணி தந்துடுவாப்புல. எந்த கவலையுமே இல்லை. எடுத்துகிட்டு போய் வண்டி இண்டிஷனில் பிச்சு எடுக்கலாம். இப்போ வேறு சீசன் வேறு வந்துருச்சு. எதுவும் லோ ரோலிங் சுற்றுற மிஷினும் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த வண்டியில் நல்லா சம்பாதிக்கலாம். ஜாண்டியர் சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்காது, வெறும் நாலு லட்ச ரூபாய்க்கு. பாருங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பண்ணணும்னு.